இந்த ஜெயிலுக்குள்ளார வந்து உட்காந்து ஒரு நாள் ஆகி போச்சு. எப்பதான் வெளியே விடுவாங்கன்னு தெரியலையே.
நீங்க பண்ண வேலைக்கு வெளியே வேற விடுவாங்களோ? ஆயுசுக்கும் இனிமேட்டு வெளியே போகவே முடியாது, உள்ளே தான் அடைஞ்சு கிடக்கணும்.
ஐயோ, இன்னும் ஒரு நாள் இருந்தாலும் நான் உசுரா இருக்கிறதே சந்தேகத்தையா. இந்நேரத்துக்கு நான் ஜெயிலுக்கு வந்த விஷயம் ஊர் பூரா தெரிஞ்சிருக்குமே. என் மான மறுவாதை எல்லாம் போச்சு போச்சு எல்லாம் போச்சு.
அத ஒரு மருமகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டு இன்னொரு மருமகளை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தீங்களே, அப்ப யோசனை பண்ணிருக்கணும்.
அடே சிட்ராசு, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் என்ன கனவை கண்டேன்? இப்படி போலீஸ் கேஸ் ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பத்திங்க. அந்த கோட்டு போட்டு கோணம் வாங்க என்னை நல்லா இந்த போலீஸ்கிட்ட கோத்துக்கிட்டுட்டான்.
பணம் பணம்னு பணம் பேயாட்ட அலைஞ்சிக்கல. இப்ப பாத்தீங்களா, உங்களை இந்த ஜெயிலுக்குள்ள வந்து பாக்குறது கூட நாதி இல்லாம கிடக்கு. அவ்வளவு ஏன் நம்ம வீட்டு ஆளுகளை இன்னும் யாரும் வந்து பாக்கலையே. உங்க வீட்டுக்காரரும் பாக்கல, என் வீட்டுக்காரையும் பாக்கல. பாத்துக்குங்க, இதுதான் நம்மளோட நிலைமை. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்ல.
கரெக்டுதே கரெக்டுதே, மனமும் இருக்கணும், பொண்ணுக்கு நல்ல குணமும் இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டு பாத்தீங்க. அந்த வகையில பார்த்தா சின்ன பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். 3 வேளை கஞ்சி 6 வேளை கஞ்சியா எனக்கு சின்ன பொண்ணு ஆக்கி ஆக்கி கொடுத்துட்டு கிடந்தா. நான் சொல்ற வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டு அத்தை அத்தை அத்தைன்னு அமைதியா எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடந்துச்சு. ஆனா நான் தான் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம வாய் வயிறுமே இருக்கும்போது அவளை வீட்டை விட்டு அடிச்சு விட்டுட்டேன். அந்த பாவத்துக்கு தான் இப்படி நான் பாடா பண்ணிட்டு கிடக்கேன். இந்த ஜெயில விட்டு விட்டு எப்படா வீட்டுக்கு போக வேண்டிய இருக்கு. சின்ன பொண்ணு மாதிரி எந்த பொண்ணு வரமாட்டேன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேல எனக்கு பணமே வேணாப்பா சாமி. கனவுல அந்த சாமியார் வந்து கோடி கோடியா பணத்தை கொட்டுனாலும் நான் ஒரு ரூபாய் கூட கொண்டு போக மாட்டேன். எனக்கு சின்ன பொண்ணு மட்டும் போதும். என் வீட்டு மருமகன்னு சொன்னா அது இனி மட்டும் சின்ன பொண்ணு மட்டும், வேற எந்த பொண்ணும் கிடையாது. நான் மண்ணுக்குள்ள போற வரைக்கும் இந்த வீட்டு மருமகன்னு சொன்னா அது சின்ன பொண்ணு மட்டும்யா. அவன் மட்டும் என் மருமக, மத்தவெல்லாம் வெறும் மக.
ஆமா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்?
அடியே அண்ணா தலா சொல்லு தலா, என்ன அந்த கோடு போட்டு கோணை வாங்கிக்கிட்டே பேசிட்டியா? போலீஸ் கேஸ் வாபஸ் வாங்கிறேன்னு சொல்லிட்டானா? கிழிச்சா அவன் முடிவே முடியாதுன்னு ஒரு முடிவோட இருக்கான் பாத்திக்க. அவன் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரியணுமா, அதனால அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த போலீஸ் கேஸ்ல வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிவிட்டான் பாத்திக்க. அதுக்கு பதிலா 10 லட்சம் வந்து நஷ்ட ஈட பணத்தை தரியா சொல்லு, நான் வாபஸ் வாங்குறேன், இந்த பக்கம் கூட திரும்பி கூட படுக்க மாட்டேன்னு சொல்லுதான். என்னது 10 லட்சமா? அந்த பாலா போனவனுக்கு நான் 10 லட்சம் நஷ்டம் எடுத்து தரணுமா? என்ன கொழுப்பு அவனுக்கு! என்னையோ என் பையனையோ ஏமாத்தி எங்க காத்துல எங்க மானத்துல வாங்கினவனுக்கு நான் நஷ்ட ஈட காசு கொடுக்கணுமா? பாரு, அதெல்லாம் சல்லி பைசா கூட தர மாட்டேன். ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என் கடன் காசை கடனா வாங்கினேன், அதையும் திருப்பி கொடுக்கல நீ. இதுல அவனுக்கு 10 லட்சம் நஷ்ட ஈடு எப்படி கொடுப்ப? அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். அப்பனா போலீஸ் கேஸ் திரும்பி வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றான் பாத்தீங்க. ஐயோ, என்னால இதுக்குள்ளார அடைச்சு கிடக்க முடியலையே. வீட்டுக்குள்ளார அடைச்சு வச்சிருந்தா கூட அமைதியா இருந்துருவேன். ஆனா இது போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பொம்பளை போலீஸ் ஒருத்தி இருக்கா பத்தியா, அவ ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்குறா. அவனா என் வாயை திறந்துடா, அது கையில வச்சிருக்க துப்பாக்கியால வாயில குத்தி போடுவேன்னு சொல்லுதா பாத்துக்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கட்டு, எப்படியாச்சும் நீ அழைச்சிட்டு போயிட்டுட்டி.
இங்க பாரு அண்ணா, ஆரம்பத்துல சொல்லிட்டு கிடக்கு. நீ யார் பேச்சு கேட்காம உன் இஷ்டம் போல ஆடிட்டு கிடந்தே. அதனாலதே இப்படி கூண்டுக்குள்ள உன்னைய போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க பத்திக்க. உனக்கு இப்போ எந்த பக்கமும் போறதுக்கு வழியே இல்ல. கிட்டத்தட்ட நீ நடு சுடுகாட்டுல ராத்திரி 12 மணிக்கு நிக்கிற மாதிரி தான். கை காலெல்லாம் நடுங்குமே. ஆமா ஆமா, சுகர் பிபி இல்லாத எனக்கு சீக்கிரமா வந்துரும் போல இருக்கு. கை காலெல்லாம் நடுக்குது பாத்துக்க. இங்க பாட்டியானா, அந்த ஆளும் ஒரே அடியா பிடிவாதமா கிடக்கான். உனக்கு பிடி வாரண்டு கடி வாரண்டு போடாம அவன் விட மாட்டான் போல இருக்கே. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு பாத்துக்க. நாமத்தே அவனை விட்டு பிடிக்கணும். இதை விட்டா வேற வழியே இல்ல. என்ன சொல்றது புரியலையாட்டி. அவன் சொல்ற கண்டிஷனுக்கெல்லாம் நாம ஓகே சொல்றதே ஒரே வழி. அதுதான் இருக்கிறதுல எனக்கு பெரிய தலைவலி. ஏட்டி, அவன் என்ன சொல்லுதா? அவன் மகளை என் மவனோட சேர்த்து வாழ வைக்கணும்னு சொல்லுதா. அது ஒரு நாள் நடக்காது பத்திக்க. இம்புட்டு நாளா நான் தான் புத்தி கட்டி போய் மதி கட்டி போய் என்னென்னமோ படிப்பட்டேன். பணத்துக்கு மேல ஆசைப்பட்டு அந்த மஞ்சளவை என் வீட்டு மருமகளா கொண்டு வந்தேன். ஆனா அந்த நாய்ங்களோட குணம் என்னன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு இல்ல. இப்படிப்பட்ட ஒரு தரம் கட்டவங்களை நான் எப்படி என் வீட்டுக்குள்ள மறுபடியும் சேர்த்துக்கிடுவேன் சொல்லு பாப்பா. அந்த மஞ்சள் அவளோட கம்பேர் பண்ணும்போது சின்ன பொண்ணு எவ்வளவோ மேல போல தெரியுது. இப்போதையும் அவளோட அருமை எனக்கே கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. எக்காரணத்து கொண்டோ அப்ப வந்து வரை அந்த மஞ்சளாவை அவ குடும்பத்தையும் நான் வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன். சேர்த்தேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு வீட்டுல இருக்கிற மொத்த பொருளை அவங்க சேர்த்து எடுத்துக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சரியான ஒண்ணுத்துக்கு உதவாத குடும்பத்தையே அதுக்கு. அப்பனா நீ உள்ளே கிடக்க வேண்டியதியா, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. என்னது பின்ன என்ன, உன் மகனோட அவங்கள சேர்த்து வாங்கி சொல்லல. அவங்க சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லுவோம். போலீஸ் கேஸை வாபஸ் வாங்க வைப்போம். மத்ததுல என்ன பண்ணணும்னு நாம முடிவு பண்ணிப்போம். வா மேல போட்டிருக்க கேஸ் வாபஸ் வாங்கணுமா வேணாவா? வாங்கணும். நீ அவங்கள பழிக்கு பழி வாங்கணுமா வேணாவா? வாங்கணும் வாங்கணும். அப்பனா அவங்க பேசுறதுக்கு நம்ம சமாதானமா ஒத்து போறோம்னு சொல்லி அவங்கள வர வச்சு இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறோம். அதுக்கடுத்து என்ன ஆகணுமோ அதுக்கடுத்து பாத்துக்கலாம். அது அது வந்து இப்போ இதுக்கு இதை விட்டா வேற வழியே இல்லை, பாத்துக்கிடுங்க. சரி கொஞ்சம் இரு, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். என்னது என் நிலைமை இப்படி ஆகி போச்சே. சரி, எதுவாக இருந்தாலும் தானே சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து தான் நம்ம பிடிக்கணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஐயா சின்னாசே. அப்பா, சின்ன பொண்ணு ஆச்சி, சின்ன பொண்ணு, நீ என்னைய பார்க்க வருவேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
மாப்பிள்ளை தம்பி, உங்க அம்மா சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு மண்டியா மண்டியா ஆட்டிக்கிட்டு அந்த மஞ்சள் கழுத்துல தாலி கட்டிவிட்டீங்க. இப்ப பாத்தீங்களா எங்க வந்து உட்காந்துருக்கீங்கன்னு? உங்களை மாப்பிள்ளை தம்பின்னு கூப்பிடுறதுக்கு என்ன மனசாட்சி ஒத்துக்க மாட்டேங்க மாட்டேங்குதுங்க. மனசு ஒத்துக்க மாட்டேங்குது, வாயில வார்த்தை வர மாட்டேங்குது. இருந்தாலும் உங்களை இந்த நிலைமையில பார்க்கறது எனக்கு சங்கடமா இருக்கு. அதனாலவே வேற வழியா இல்லாம வந்திருக்கேன் பாத்தீங்க. என்னதான் இருந்தாலும் சின்ன பொண்ணால பிடிச்சி நாய் பிடிய எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையோ முரன்னு ஒண்ணு கலக்கல. அதனாலதான் உங்களை முதல்ல பார்க்கறதுக்கு வந்திருக்கான்.
தப்புதான் ஆச்சி, நான் பண்ணதெல்லாம் தப்புதான். என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அம்மா கழுத்துல தூக்கு கயிறு போட்டுக்கிட்டு செத்துருவேன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க. எனக்கு வேற வழி தெரியல பாத்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா சாவுறதுக்கு ஒரே என்ன செத்து போயிடலாம் பாத்துக்குங்க. அத அவங்க அவங்க இஷ்டப்படி விட்டுட்டேன். ஆனா இப்படி வந்து உள்ள உட்காந்து அனுபவிச்சுட்டு கிடக்க எல்லாம் என் தலைவிதி. சின்ன பொண்ணு, ஏன் மௌனமா இருக்க? ஏதாவது பேசு ப்ளீஸ். நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டாலும் பரவாயில்ல, பேசு சின்ன பொண்ணு.
என்ன பேச சொல்றீங்க? உங்களை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்க சொல்றீங்களோ? நீங்க இருக்கிற நிலைமை தான் எனக்கு நல்லா தெரியுது. அப்படி இருக்கும்போது நான் உங்ககிட்ட என்ன பேசுறது?
பெத்த அப்பா அம்மா நமக்கு கடவுள் மாதிரி. அவங்கள கைவிட சொல்லல, தனியா வச்சு அவங்க கை செலவுக்கு காசு தான் கொடுக்க சொன்னேன். நம்ம கூட வச்சுக்க மாட்டேன்னு சொல்லல. உங்க அம்மாவை என் கூட கூட பேசாம இருக்குதான்னு சொன்னேன். அவ்வளவு ஏன் அவங்களுக்கு சோறு போடுறதுக்கு கை வலிக்குதுன்னா என்னைக்காச்சும் சொன்னா சொல்லுங்க பாப்பா. என்னமோ உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட இருந்து நான் பிரிக்கிற மாதிரி இல்ல ரொம்ப ஓவரா பேசுனீங்க. உண்மையா சொல்லுங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் கல்யாணம் இது ஒரு வருஷம் ஆகுது, என்னைக்காச்சும் அதை அப்படி சொல்லியிருப்படா தனி கொடுத்துன்னு போனோம்னு நீங்க சொன்னப்ப கூட நான் வர மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். உங்க அம்மா 1008 பேசி பேசினாலும் எனக்கு குழந்தை இல்லைன்னு அப்பப்ப குத்தி காட்டினாலும் நான் அவங்கள விட்டு வர மாட்டேன்னு சொன்னேன். அவங்களுக்கு தான் என்னோட அருமை புரியல, உங்களுக்கும் என்னை பத்தி உங்களுக்கு புரியல. சொல்லுங்க பாப்போம். அப்ப ஒரு வருஷமா அப்படி என் கூட என்னத்திலே குடும்பம் நடத்துனீங்களோ தெரியல. இங்க பாருங்க, யாரும் யாரையும் பிரிக்கணுன்ற எண்ணத்தோட வீட்டுக்கு வர்றது கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போகுது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? குடும்பம் இருந்தா சண்டை சச்சரவு வரதான் செய்யும். சமாதானம் போறதும் சண்டை போட்டு பிரிஞ்சு போறதும் அது நம்ம கையில தானே இருக்கு. உங்க அம்மாக்கு தான் அதோட அருமை தெரியல. என்னமோ ஒத்த பிள்ளைய பெத்துவிட்டு நான் அவங்க கிட்ட இருந்து உங்களை பிரிச்சு கூட்டிட்டு போற மாதிரி ஓவரா பேசினாங்க. போதா கொதிக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து எப்படி எல்லாம் பேசினாங்க.
அதுக்கு தான் அந்த அம்மா அங்க உட்காந்து அழுதுட்டு கிடக்கு, நல்லா அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கு.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். நம்ம கல்யாணம் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் நிறைய பேர் கனவு காணிட்டு தான் கிடக்காங்க. அதுக்குன்னு கல்யாணம்ன்றது ஒரு கனவு கிடையாது. தூங்கி ஏஞ்சி உடனே அது காணாம போகிறதுக்கோ கலைஞ்சு போகிறதுக்கோ அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க அம்மா சொன்னாங்க ஒரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டியிருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் அவளும் உங்க பொண்டாட்டி முறை தானே பாய் போட்டா. சொல்லுங்க பாப்பா. இது ஒன்றும் சாதாரண விஷயமே கிடையாது. நீங்க சாரி சொன்னா சரியாகிறதுக்கு அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்ன்றது சாதாரண விஷயமா போச்சு அப்படித்தானே? கையை மூடி மூடி துடைக்கிற மாதிரி ஒரு கல்யாணம் இல்லைன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா, அந்த மாதிரி நினைப்பு தானே உங்க ரெண்டு பேருக்கு இருக்கு.
சின்ன பொண்ணு, நான் பண்ணதுல தப்பு தான், மன்னிச்சிரு சின்ன பொண்ணு. ஆனா எனக்கு இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியல. மன்னிப்பு தவிர எனக்கு வேற எந்த வார்த்தையும் வரலையே. ஆனா ஒண்ணு சின்ன பொண்ணு, சாமி சத்தியமா சொல்லுறேன், அந்த மஞ்சுளாவோட நான் வாழ்ந்ததே கிடையாது பாத்தீங்க. அவள் முகத்தை கூட நான் சரியா பார்த்தது கிடையாது.
மருமவளே! அம்மாடி மருமவளே, என்னைய மன்னிச்சிடுமா. மதி கட்டு போய் என்னென்னமோ பண்ணிவிட்டேன். என் மவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஆசையால பேராசையால இப்படி எல்லாம் பண்ணிவிட்டு பாத்தீங்க. அது இவ்வளவு பெரிய பிரச்சனையா வந்து நிக்குதுன்னா கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
அப்படியா? அப்ப வேற என்ன நினைச்சு பார்த்த சொல்லு.
இங்க பாருமா மருமவளே, நீ என்னைய மாமியாரை ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, இனிய நீ மதிக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே இனிய ஒரு மனுஷியா கூட பார்க்கலனா கூட பரவாயில்ல. ஆனா நான் உங்ககிட்ட கேட்கிற மன்னிப்புக்கு தயவு செஞ்சு ஏத்துக்கமா. நான் செஞ்ச பாவத்துக்குலாம் நானே பிராயச்சித்தம் தேடிக்கிறேன்.
மருமவளே வாயில இருந்து வருது, மனசுல இருந்து வரல. நீ எல்லாம் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் திருந்த மாட்டே. அப்படி ஒரு திருந்தா ஜென்மம் பாத்துட்டியா? நீ உண்மையிலே மனசுல என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லட்டுமா? இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சின்ராசை மட்டும் பார்க்க வந்திருக்காங்களே, அவனை மட்டும் ஜாமீன்ல எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்மள அப்படியே அம்போன்னு ஜெயிலே விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு எண்ணம். அதனால நைஸா அப்படியே பாசம் இருக்கிற மாதிரி மருமவளே மருமவளேன்னு வந்து பேசிக்கிட்டு அப்படியே ஒட்டிக்கலான்னு பாக்குறேன். அப்பதானே உன்னையும் சேர்த்து ஜாமீன்ல எடுப்பா. அந்த எண்ணத்துல தானே இப்போ இங்க பேச வர. சொல்லுடி.
எனக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. பரவாயில்ல, நான் உள்ளே கிடந்து சாகணும்னு என் தலைவிதிராதான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா நான் பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
வாவ், நீ ஒரு மகா நடிகை. உனக்கு ஆஸ்கார் அவார்டு 5 கொடுக்கலாம் பாத்துக்க. அம்புட்டு பெரிய நடிகை. உன் அழகிக்கும் நீ பேசுற டைலாக்குக்கும் நாங்கெல்லாம் அசர மாட்டோம் பாத்துக்க.
விடுங்க அங்கிள், அவங்க குணம் தெரிஞ்சது தானே. அவங்களுக்கு மனம் மாறினா மருமக, குணம் மாறினா வெறும் மக, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கல்யாண சத்திரமா தெரியல. ஏப்ப பார்த்தாலும் கச்ச கச்சன்னு கத்திக்கிட்டே கிடக்குங்க. முதல்ல இந்த கும்பலை இங்க விரட்டி அடிக்கணும். இவங்களை கூட்டிட்டு வந்து வச்சதுக்கு எனக்கு தான் வேதனையா கிடக்கு. இங்க என்னதான் நடக்குது? யாராச்சும் ஒருத்தர் வந்து பேசுங்கன்னு சொன்னேன். ஆனா ஒட்டுமொத்த குடும்பம் சேர்ந்துட்டு வந்து இங்க குட்டாட்டம் போட்டு கும்மி அடிச்சிட்டு கிடக்கீங்க. இங்க என்ன கோலாட்டமா நடக்குது எல்லாரும் கூத்து அடிக்கிறதுக்கு? இந்தாமா பஞ்சுமுடி, உன் பையனையும் இந்த பொண்ணையும் சேர்த்து வாழ வைக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா? சொல்லுமா. சொல்லுங்க சம்மந்தியம்மா. என்ன நான் போட்ட கண்டிஷன்லாம் சரிதானம்மா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஓகே தானே? சரிதானே?
பாச்சி அப்படி சின்ன பொண்ணு, இப்ப கூட உன் மாமியார் இருக்காதி அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்காங்க பாத்துக்கியா. உன் புருஷனானே அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு கிடக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த பொண்ணுவே அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியுது. அய்யோ, இப்ப என்ன பண்றது? இவன் சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொன்னா தானே போலீஸ் கேஸ் வாபஸ் வாங்குவான். ஆனா நம்ம எப்படி சரின்னு சொல்றது? அந்த பக்கம் சின்ன பொண்ணு என் வீட்டுக்காரர் நிக்கிறாரு. அவங்க அப்புறம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே.
ஏம்மா சொல்லுங்கம்மா, எனக்கு 1008 வேலை கிடைக்கு.
சார், எப்படி சார் இது சாத்தியமாகும்? பவத்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு பவத்து பிள்ளைக்காரி அந்தால பக்கமா நிக்கா, அவளையும் என் அவளையும் சேர்த்து வாய வைக்கிச்சார். அதை விட்டுவிட்டு இந்த பொண்ணையும் என் அவனையும் சேர்ந்து வாழ சொன்ன என்ன சார் அர்த்தம்?
இதெல்லாம் என் மவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். கல்யாணம் பண்ணிவிட்டு கடைசியில போன சொல்லி விரட்டுனா நாங்க எங்க போறது? இந்த கதையெல்லாம் இங்க நடக்காதாத்தா. ஒழுங்கா என் மவளுக்கு ஒரு வாழ்க்கைக்கு வழி சொல்ற வழியை பாரு. நஷ்டீடா 10 லட்சம் கொடு, இல்லைன்னா உன் பையனோட சேர்ந்து வாழ வை. எப்படி உன் வசதி?
கார் கொண்டு வரேன், பங்களா கொண்டு வரேன், 100 பவுன் நகை கொண்டு வரேன்னு சொல்லி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் பேசிவிட்டு இப்ப நான் உனக்கு 10 லட்சம் நஷ்டம் எடுத்தரணுமா? அடே கோட்டு போட்ட கோலவாயா மவனை வெளியே வந்து உன்னை கொல்லாம விட மாட்டேன் பாத்துக்க.
ஓஹோ அப்படியா? அப்படின்னா ஐஸ்க்கு உள்ளே உட்காந்துருக்கீங்க, பரவாயில்ல நாங்க கிளம்புறோம்.
பேசு பேசு, நல்லா பேசு. ஏன்னா இது உன் நேரம் இல்ல, தெரியாதனமா வசமா வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன். வேற வழி, நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு வாயை மூடிட்டு நாமே தான் இருக்கணும் போல.
இங்க பாருங்க, என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டமான கேஸ் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இந்த பாருங்க, யாராச்சும் ஒருத்தராவது விட்டு கொடுத்து போக, இல்லாட்டி நான் செம்ம டென்ஷன் ஆயிடும்னு சொல்லிவிட்டேன். மொத்த கூட்டத்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுக்கிட்டு காக்கா கூட்டம் மாதிரி கிடக்கு. ரோட்ல போற வரவளே கேட்டுட்டு போறான். என்ன உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல அம்மா வச்சுக்கி சோறாக்கி காக்காவுக்கு படைச்சிருக்கீங்களா? ஒரு சத்தமா கிடக்கேன்னு அந்த அளவுக்கு நீங்க கத்துற சத்தம் அப்படி கிடக்கு. மறுபடியும் எல்லாரும் இடத்த காலி பண்ணிருக்க. அதுக்கு யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போக சொல்லிவிட்டேன். இங்க பாருங்க சார், என்னால இந்த பொண்ணோட சேர்ந்து வாழ முடியாது பாத்துக்கிடுங்க. என்னது வாழ முடியாதா? ஏன் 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 மாப்பிள்ள அப்படி சொல்லுறீங்க? என் மவளுக்கு என்ன குறைச்சலு?
அதானே அத்தா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னது அத்தானா? மவளை எந்திரிச்சு வந்தேன் ஒரே ஒரே விட்டான பாத்துக்க, அவ்வளவுதான். சும்மா கட்டியா அத்தானா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு. தாயா உன் பொண்ணாயா இது? தாய பஸ்ஸுக்கு தாவணி கட்டின மாதிரி கிடக்கா. இதெல்லாம் ஒரு மூஞ்சியா? எனக்கு இந்த மூஞ்சி சுத்தமா பிடிக்கல. ஓஹோ, அப்ப அந்த பொண்ணை மட்டும் பிடிச்சிருக்கோ? அது மட்டும் எப்படி இருக்கு? பென்சிலுக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி தானே கிடக்கு. அவளை மட்டும் உனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா தாய பஸ்ஸுக்கு தாவணி கட்டின மாதிரி இருக்கிற என் பொண்ணை உனக்கு பிடிக்கலையா? இந்த பாரு மாப்பிள்ள, இதுல கொஞ்சம் கூட சரியில்லை. என் மக கழுத்துல கல்யாணம் முடிச்சிருக்கே, உனக்கு அவளுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. இனி வாட்டு எஸ்கேப் அவளை மட்டும் நினைக்காத சொல்லிவிட்டேன். ஒழுங்கா அவளோட சேர்ந்து வாழு. முடியாதியா? யோ, நான் யார் தொப்பி மண்டியா? என்ன விட்ட வாழ பேசிட்டு போயிருக்கேன்? வயசத்துக்கு அறியாத பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் உங்க அப்பா வீட்டு கூடா? போலீஸ் வீடு ஞாபகம் வச்சுக்க, பொழந்து போடுவாங்க.
சார் பாருங்க சார் பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே எல்லாரும் சேர்ந்துட்டு என்ன பொழந்து போட்டுருவாங்கன்னு சொல்றாங்க. நீங்க போலீஸ் தானே, என்ன ஓரமா போய் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க சார்.
இந்தாயா பெரியவரே, நானும் அப்பல இருந்து பார்த்துருக்கேன், என்ன ஓவர் பேசிட்டே போருவோம். இந்தாங்க மனசுல கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பு இருக்கு, அதனாலதான் நான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன். என்ன பேச வைக்கிறதுக்கு சொல்லிவிட்டேன். மொத மனைவி நான் இருக்கேன், அப்படி இருக்கீங்களா உன் பொண்ணு எப்படி அவருக்கு மனைவி ஆக முடியும் சொல்லியா? இங்க பாருங்க சார், அந்த பொண்ணை யாரும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கல, அதோட விருப்பத்துலதே கல்யாணமும் நடந்திருக்கு. என்ன எதுன்னு தீர விசாரிக்காம கல்யாணம் பண்ணது அவங்க மேல தப்பு இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். எல்லாத்துக்கும் மேல கல்யாணத்துல கவரி நகையை போட்டு கல்யாணம் பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை. அவங்க மேல நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், அவங்களை தூக்கி உள்ள போடுங்க சார்.
என்ன ஆப்பு நமக்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சு மாப்பு.
ஷப்பா, இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காது போல இருக்கே. மாறி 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 பேசிக்கிட்டே கிடக்காங்களே. இங்க பாருமா, நீ இவங்க மேல கேஸ் கொடுக்க, அவங்க உன் மேல கேஸ் கொடுக்க, இப்படியே மாறி மாறி போயிட்டே கிடக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்வுத்தே இருக்கு பாத்துக்கங்க. யாராச்சும் ஒண்ணு ஒத்து போகணும், இல்லாட்டி விட்டாது போகணும். சும்மா கிட்ட எதுக்கு வெறுப்பேத்திட்டு கிடக்கீங்கன்னு தெரியல. ஏமா மஞ்சுளா, அந்த பையன் தான் அந்த பொண்ணு கூட தான் வாழ்வேன்னு சொல்றான், நீ யாரும் விட்டுட்டு போயாமா?
முடியாது சார், வாழ்வோ சாவோ அது என் மாமா உடத்தியா.
ஏமா அவன் தான் உன்னைய மனசுல நினைக்கலன்னு சொல்றானே.
சார், நாங்க ரெண்டு பேரும் வாழவே ஆரம்பிக்கல சார். அதனால தான் என் மாமா என் மேல வந்து பாசம் இல்லாம இருக்காரு. நான் கண்டிப்பா அவர் மனசை மாத்திருவேன் சார். அவரோட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
என்னம்மா நீ சின்ன பொண்ணா இருக்கியே, உன் வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்தி விடலான்னு பார்த்தா நீ என்னடா சின்ன பெண்ணமா ஆனாலும் பரவாயில்ல, அந்த சின்ராசோட தான் வாழ்வுன்னு சொல்றேன். இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பாப்போம். இங்க பாருங்க, இப்ப நான் சொல்ற முடிவுக்கு எல்லாரும் ஒழுங்கா ஒத்துவாங்க. இந்த பா சின்ராசு, நீ அந்த சின்ன பொண்ணோட தான் வாழ்வுன்னு சொல்ற, அந்த சின்ன பொண்ணு உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்றா. ஆனா இந்த சின்ன பொண்ணு உன் கூட தான் வாழ்வுன்னு சொல்லுது. இதனால நான் ஒரு முடிவு சொல்றேன் கேட்டுக்கங்க. ரெண்டு பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு ஒரே வீட்டுல ஒரு மாசம் கொடுத்தனா நடத்தணும்.
சார் அது எப்படி சார் சாத்தியமாவா?
இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு எனக்கு வேற வழி தெரியலப்பா. அதனால தான் சொல்லுதேன், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரே வீட்டுல குடும்பம் நடத்தணும். உங்களுக்கு ஒரு மாசம் டைம், அதுக்குள்ளார யார் மனசுல யார் இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து வாழட்டும். அடுத்தவங்க விலகி போறது நல்லது. இந்த கண்டிஷனுக்கு எல்லாரும் ஒத்து வரீங்களா இல்லையா சொல்லுங்க.
ஒரு மாசம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளார அவர் மனசை நான் கண்டிப்பா மாத்திடுவேன். நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்.
எம்மாடி சின்ன பொண்ணு, நீயும் சரின்னு சொல்லுமா?
நான் எதுக்கு தெரியும் சொல்லணும்? என்னால அந்த வீட்டுக்கு மறுபடியும் வர முடியாது அங்கிள்.
எம்மாடி உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு முடியாதுன்னு சொல்லிடாது. நான் வேணா உன் கால் கூட விழுறேன், சரின்னு சொல்லுமா?
ஐயோ அங்கிள், நீங்க எதுக்கு என் காலில் விழுந்துட்டு கிடக்கீங்க? சரி, உங்களுக்காக சரின்னு சொல்றேன், அவ்வளோதியா.
எங்களுக்கும் சரி சார்.
அப்ப சரி, அக்ரிமெண்ட் ரெடி பண்றேன். மூணு பேரும் சேர்ந்து அதுல கையெழுத்து போடுங்க. நல்லா கேட்டுக்கிடுங்க, யாருக்கு யார் விருப்பமோ அவங்களோட சேர்ந்து வாழட்டும், அடுத்தவங்க வேலைக்கு போயிடணும். இதுதான் சட்டம்.
ஆனா ஆனா சார், என் மவளுக்கு அந்த வீட்டுல பாதுகாப்பு இருக்காது சார். எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என் மவளை ஏதாச்சும் பண்ணிடணும்னு எனக்கு பயமா இருக்கு பாத்துக்கங்க. உங்க எதிரிலே என்னைய வெட்டி போட்டுருவேன், பொழந்து போட்டுருவேன்னு சொல்றான் அந்த மழுக்க மண்டிய. நீங்க தான் சரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்.
இங்க பாருங்க, ரெண்டு பொண்ணுக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்க உடம்பு மேல ஒரு சின்ன கீறல் கூட படக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நான் போய் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணிட்டு வாரேன் 5 நிமிஷத்துல.
சும்மாடி மஞ்சுளா, நீ பாட்டுக்கு ஒரு மாசத்துல அவர் மனசை மாத்திருவேன்னு சொல்லிட்டியே, மாத்திர முடியும்ல?
எப்பா, மஞ்சள மனசு வச்சா மஞ்சள கூட குங்குமமா மாத்துவோமா? நீங்க கவலைப்படாதீங்க, அதுல நான் பாத்துக்கிறேன்.
அப்ப சரி.
யோ, அதான் அக்ரிமெண்ட் போட்டு வந்தாங்களே, அப்புறம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு? அப்ப நம்ம மகன் அங்க குச்சி குச்சின்னு பேசிட்டு கிடக்கீங்க. போய் என் மேல போட்ட கேஸை வாபஸ் வாங்குப்பா.
அதெல்லாம் வரும்போதே எழுதி கொடுத்துட்டே வந்தேன்.
அடே கோட்டு போட்டு கோணவாயா, என்னைய போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டல. உன்னை எப்படி பாரு, சின்ன பின்னமா ஆக்காம விட மாட்டேன்.
என் மக கொடுக்குற டார்ச்சர்ல நீ எப்படி சமாளிக்கிறன்னு நானும் பாக்குறேன். இந்தாமா, இந்த அக்ரிமெண்ட் படிச்சு பார்த்துட்டு சைனை போடு.
மஞ்சுளாவாகிய நான் எனது கணவர் சின்ராசுடன் வாழ்கின்ற இந்த ஒரு மாத கால வாழ்க்கையில் அவர் மனதில் நான் இடம் பிடிக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கையை விட்டு விலகுகிறேன். இது இப்படிக்கு மனப்பூர்வ சம்மதத்துடன் மஞ்சுளா.
மத்தவங்கள சைனை போடுங்க. சப்பா, எப்படா இந்த காக்கா கொடுத்து விரட்டடிக்கலாம்னு நினைச்சு நல்ல வேளை இதுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. இவங்கெல்லாம் ஊடு போய் சேர்ந்தாங்கன்னா போதும். இந்தாங்க சார், போட்டாச்சு. இன்னில இருந்து எண்ணி ஒரு மாசத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் வாழணும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, அப்புறம் யார் மனசுல யார் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு மத்தவங்க வேலைக்கு போங்க அப்படிதான் சொல்லிட்டேன். போங்க இப்போ. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சண்டை சச்சரவும் இல்லாம சமாதானமா போய் எல்லாரும் ஒழுங்கா வாழணும்னு சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான், கிளம்புங்க இப்போ. இருந்தாலும் இந்த பையனை மாதிரி இருக்கணும். இவனுக்கு எங்கேயோ பெரிய அதிர்ஷ்டக்காரமாச்சே இருக்கு போல. அதே ரெண்டு பொண்டாட்டி கூட வாழ்றதுக்கு யோகா கிடைச்சிருக்கு. என்னையா பாரு, போலீஸ் யூனிஃபார்மு, கவர்மெண்ட் உத்தியோகம், மாசம் 40,000 சம்பளம். இன்னும் கல்யாணம் ஒண்ணு நடக்கல. என்ன செய்ய, பொண்ணு பார்த்தாலும் எந்த பொண்ணும் என்னைய பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டேங்குது. அவனுக்கு இருக்கிற மச்சம் எனக்கு இல்லையே. எது எப்படியோ ஓய்ஞ்சது தொலை, போய் தொலைங்க எங்கேயாச்சும்.